அது சோசியல் மீடியா தான் பெருசு நேத்து கூட அண்ணா பூர்ணா நிறுவனம் சார்பா அதுக்கு சரியான விளக்கமே கொடுத்திருக்காரு இந்த இதற்கு வந்து ஓய்வு கொடுங்க இந்த செய்திக்கு ஓய்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு அதுக்கு மேல நான் சொல்றது மத்தியிலே பங்கு அதிகாரத்தின் பங்கு திருமாவளவன் சொன்னாரு அதை வந்து எக்ஸ்பிரை வந்து நீக்கிட்டாரு காரணம் இருக்கு அப்படின்னு கேட்டு போட்டு சொன்னாரு அவருடைய மது ஒழிப்பு மாநாடையே அவருடைய இந்த கருத்தை நீங்க எப்படி சேர்ப்பாங்க நண்பர் சிம்பாவளன் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஆரம்பம் முதலே அவர் அதில் தீவிரமா இருக்கிறது உண்மை ஆனா சமீப காலமா ஏதோ குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன் அதனாலதான் அவரு இதுல ஒரு பதிவு வருது அது அட்மின் போட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு இதுல தெரியுது ஏதோ குழப்பத்தில் இருக்காரு திரும்த கூட்டணிகள் தானே இருக்காரு சோசியல் மீடியால ஊடகங்கள்ல செய்திகள் நான் படிப்படியா மது ஒழிப்புங்கிறது சாத்தியம்தான் படிப்படியா ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமும் அது வந்து புழக்கத்தில் வந்து நிறைய பேர் அதுக்கு விட முடியாமல் அதை நிறுத்துறப்ப சில உடல் கோளாறுகள் வரலாம் அதனால படிப்படியாக நிறுத்தலாம் ஆனால் கொரோனா நேரத்தில் நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் மது இல்லாம எல்லாம் உடல் நலம் பாதிப்பு இல்லாமல் இருந்தாங்க அதனால படிப்படியாக பண்றது

ஏழாயிரத்தி அறுநூறு கோடிங்கிறது பேப்பர்ல தான் ஏற்கனவே அவர் வந்து நிறைய ஒப்பந்தங்கள்லாம் எல்லாம் போட்டாரு அதெல்லாம் எல்லாம் தான் இருக்க தவிர அதனால என்ன எத்தனை ஃபேக்டரி வந்துச்சு எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துச்சுங்கிறது எதுவுமே தகவல் இல்லை அதனால வெளிநாடு போன எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனா இருக்கிற கதையா தான் இதை பார்க்க முடியும் இல்ல வந்து மத்திய அரசு இதுல இந்த வந்து சீரியஸா அணுகி இதுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையுமாகும் வன்முறைகள் அதிகரித்திருக்கு போதைப் பொருட்கள் அதிகரித்திருக்கு குற்றங்கள் அதிகரித்திருக்கு பழனிசாமியுடைய நான்கு ஆண்டு ஆட்சியை விட மிக மோசமான ஆட்சியாக இருக்கிறது ஏன்னா பழனிசாமி ஆட்சிதான் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் மிக மோக மோசமான ஒரு ஊழல் முறைகேடுகள் நிறைந்த ஆட்சியாக ஒரு கமிஷன் வண்டி மாதிரி ஒரு டெண்டர் ஆட்சியாக இருந்தது அதனால தான் மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு நம்பி திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க தேர்தல் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வெறும் விளம்பரத்தால் ஆட்சி ஓடி எதிர்கட்சிகள் கூட்டணியாக இல்லாத காரணத்தினால் அவர்கள் தேர்தலில் தேர்தலில் வெற்றி பெற்றாங்க உண்மையிலேயே மக்கள் வந்து அவர்கள் மிகவும் அதிருப்தியாக இருக்காங்க விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் இளைஞர்கள் மாணவர்கள் பெண்கள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் தொழில் செய்பவர்கள் என மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுமே இந்த ஆட்சி மீது ஒரு கோபத்தில் தான் இருக்காங்க அதுதான் உண்மை ஆனால் அவங்க ஒரு வலுவான கூட்டணி வைத்திருக்கிற காரணத்தினால படபலத்தை பயன்படுத்தி தான் அந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடிஞ்சிச்சு பழனிசாமியும் செய்த தவறுகளுக்கு ஊழல் முறைகேடுகள்லால தனக்கு கைது நடவடிக்கைகள் வந்துடக் கூடாது திமுக இருந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி அம்மாவர்கள் கட்டிக்காத கட்சி இன்றைய பழனிசாமி கையில் சிக்கிக் கொண்டு திமுகவிற்கு உதவி செய்கிற கட்சியாக பிடிமாக திமுக வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்கிற கட்சியாக பழனிசாமி இன்றைக்கு செயல்பட்டுக் வந்து அம்மாவின் தொண்டர்கள் பழனிசாமி கூட இருக்கிறவங்க இருக்கு அது அம்மாவின் கட்சி தலைவரோட கட்சி அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அங்குள்ள நிர்வாகிகள் இதற்கு ஒரு முடிவு கட்டாத பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை அம்மாவின் கட்சிக்கு முடிவு கட்டிவிடுவார்னு சொன்னிச்சாமி தேர்தல் சமயத்தில் போன தேர்தலில் இருபத்தி அந்த கூட்டணியில இருந்துட்டு தான் கடைசி தான் அமமுக கூட்டணிக்கு வந்தாங்க இன்றைக்கு அவங்க பேசுவது அது பழனிசாமி அவங்க கூட்டணி என்ன மாதிரி கடைசி வரைக்கும் போகுமாங்கிறது இருந்து பார்ப்போம் இல்ல சீமான் வந்து நல்ல பேச்சாளர் நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான் அதே நேரத்தில் அவர் வந்து எதிர்மறையான கருத்துகளை தெரிவிக்கணும் அப்பதான் அது பப்ளிசிட்டி ஆகும் சோசியல் மீடியால மக்களை போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தரம் தாழ்ந்து பேசுகிறார் அது உண்மை மற்ற மறைந்த தலைவர்களை பற்றி மற்றவர்களை பற்றி காவல்துறையை பற்றி மற்ற துறையைச் சேர்ந்தவர்களைப் பற்றி இவர் வந்து ஒரு வீரராக தன்னை காட்டிக் கொள்வதற்காக அப்படி பேசினார்